இன்றைய இறைவார்த்தை.
நற்செய்தியை முன்னிட்டு வெட்கப்பட மாட்டேன், ஏனெனில் அதுவே கடவுளின் மீட்பளிக்கும் வல்லமை. முதலில் யூதருக்கும் அடுத்து கிரேக்கருக்கும், அதாவது நற்செய்தியை நம்பும் ஒவ்வொருவருக்கும் அந்த மீட்பு உண்டு. திருத்தூதர் பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் ஒன்றாவது அதிகாரம் பதினாறாவது இறை திருவசனம். நற்செய்தியை முன்னிட்டு வெட்கப்பட மாட்டேன், ஏனெனில் அதுவே கடவுளின் மீட்பளிக்கும் வல்லமை. முதலில் யூதருக்கும் அடுத்து கிரேக்கருக்கும், அதாவது நற்செய்தியை நம்பும் ஒவ்வொருவருக்கும் அந்த மீட்பு உண்டு. திருத்தூதர் பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் ஒன்றாவது அதிகாரம் பதினாறாவது இறை திருவசனம்.